Oh Okay. ഞാൻ സ്വന്തമായിരുന്നു പാട്ടോടാണ് പിന്നെ വേറെ പാട്ടുണ്ടാവും പെട്ടെന്നൊക്കെ ബുദ്ധിമുട്ടുക ചിലപ്പോൾ ഉറങ്ങുമ്പോഴായിരിക്കും സ്വപ്നത്തിലൊക്കെ സ്വർഗത്തിന് ഭൂതന്മാർ പാടുന്നത് ഈ കഴിഞ്ഞ മാസം மூணே ட்பரக்கு மணக்காராய் கிடக்கன் பார்த்து சாணியப்பட்டு அங்கே அநேகம் தோணு

ஏனாத்தில பாஷ் இரத்த சுபாஷன் ஆ இருந்தபோது எழுதிய ஒருபாடு பாட்டில் பாடனி புண்ணு தீபம் வாய்ச் அவன் பண்ண இதுவோட கண்டிப்பா சொந்தபாட்டு பாட்டுக்கா ஃபுல்லும் செய்ய அது பார்க்க அதுக்கு நமக்கு அவன் அடில கண்ணு ஆழத்தில் வாயு கஷ்டம் ஜோசன் அெல்லாம்போது வடபோடு விளச்சதா தாழி ஆசி அவர் படம் அங்கே அவர் குடும்ப செல்லாக்கிடும் ஆ சமயம் எங்களுக்கு பிரத்யா காரணம் போகணும் கண்டிப்பில் அங்கே டாட்ஸ் வந்து வகை கண்ணியா கண்ணு இன்னும் டாட்ஸ்கறிய பிள்ளைகளுக்கு நாற்பது சுவாசிக்குவா அங்கே முப்பத்தி மூணாத்தான் ஞான சூப்பிக்குனே சந்தம் செய்யணும் அவர் சிலவா ஆடிக்கோ அஞ்சோ ஆறு பேரே உள்ளாயிருந்தால் அமர் அல்ல கலைகளை பிரசனிச்சரை வீண்டும் வந்து அவருக்கு சவரினா பிரசங்கிக்கு அவர் சவரிக்கு சமயம் கொடுத்து அதில் அவர்